அந்த வீட்டுக்குள்ள நுழைச்சவர்கள் யாருமே திரும்பி வரலைன்னு சொல்றாங்க. இரவு 12 மணிக்கு அந்த கதவு தானா திறக்குது? அல்லது யாரோ திறக்கிறாங்களா? De Monte Colony Chennai நகரத்தின் நடுவுல இன்னும் உயிர் ஓடுற ஒரு மர்மம். இந்த காலனிக்கு பெயர் வந்தது 19-ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஜான் டிமாண்டென்னா ஒரு போர்த்துகீஸ் வணிகரிடமிருந்து. அவரு ரொம்ப பணக்காரர். ஆனா குடும்பத்துல சந்தோஷம் இல்ல. அவருடைய மனைவி மனநலம் பாதிக்கப்பட்டவர். மகன் காய்ச்சலால் இறந்துட்டாராம். அந்த துக்கத்துல De Monte தன்னுடைய எல்லா சொத்தையும் தேவாலயத்துக்கு தானமாக கொடுத்தாராம். ஆனா அதுக்கப்புறம் அந்த பகுதியில நடந்தது எல்லாம் சாதாரணம் இல்லை. De Monte Colony வீடுகள் இன்று பூட்டப்பட்டிருக்குது. ஆனா சிலர் சொல்லுறாங்க, இரவு நேரத்துல ஜன்னல் திறக்குது, ஒளி தெரிகுது, ஒருவன் சாயல் மாதிரி நிழல் நகருது. அடுத்தது என்ன என்று தெரிஞ்சிக்க லைக் செய்யுங்கள், பின்தொடருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.